The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
போக போக நான் நடிகர் சங்கத்துக்காக என்னை எதுக்காவது கூப்பிட்டாங்கன்னா வருவேன்.
கண்டிப்பா.
என்னால் ஆனது. ஏன்னா எம்ஜிஆருடைய கொள்கையில நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
இதுவே பெரிய விஷயம் தானம்மா. இன்னைக்கு பர்த்டே, உங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு பிளஸ்ஸிங் வாங்கிட்டு போலான்னு வந்தோம். நீங்க நாங்க எதிர்பார்க்காம வந்து சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்காக, வெள்ள நிவாரண நிதிக்காக எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்காக 5 lakhs கொடுத்துருக்கீங்க.
ஆனால் அவர் இன்னைக்கு இவ்வளோ ஒரு டிசிப்ளினோட இருக்காரு. அவருடைய பிள்ளைங்க எல்லாம் எவ்வளோ நல்லா. சூர்யா என்னை வந்து ஆதவனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி நடந்துக்கிட்டு வந்து இன்னைக்கு நானும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு போடுற மாதிரி ஆண்டவா என்ன.
நாங்கள் வந்து ஒவ்வொரு மாசமும் வந்து யாராருக்கெல்லாம் பிறந்தநாள் வருதோ எங்கள் சக கலைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணுன்ற ஒரு மரபை நாங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து நம்ம saroja devi அம்மா வந்து அவங்களே ஃபோன் பண்ணி, ஏன்னா அவங்க இருக்கிறது பெங்களூரு, நான் சென்னைக்கு வரேன், என்னுடைய பர்த்டே அன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த வெள்ள நிவாரண நிதிக்காக சீஃப் மினிஸ்டருக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறேன், அதை நீங்கள் வந்து வாங்கிக்கணும்னாங்க. It was எங்களுக்கு வந்து we were really shock. ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு மூத்த கலைஞர், அவங்க வந்து பெங்களூர்ல இருக்காங்க, அவங்க வந்து 5 lakhs வந்து இந்த வெள்ள நிவாரண நிதி கொடுக்கறது வந்து that was a biggest surprise for us. தேங்க்யூமா, தேங்க்யூமா for that. இது வந்து ஒரு சின்ன ஒரு பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு வந்தோம். ஆனால் அவங்க வந்து இது ஒரு அர்த்தமுள்ள ஒரு மீட்டிங்காக போயிடுச்சு. We are really honoured. உங்களுக்கு வாழ்த்து சொல்றதை விட நாங்கள் எல்லாரும் உங்கள் பிளஸ்ஸிங்காக தான் வெயிட் பண்ணிருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து எவ்வளோ சாதிச்சிருக்கீங்க, இன்னும் சாதிச்சுக்கிட்டே இருக்கீங்க. தேங்க்யூமா, thank you very much. Thank you boys.
ரொம்ப வணக்கம். எனக்கு சிவகுமார் கிட்ட தான் முதல்ல பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி நம்ம பணம் கொடுக்கணும், எப்படி என்ன என்ன பண்ணணும்னு. நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி, நீ சும்மா இரு, ஒன்றும் இது பண்ணிக்காதே அப்படின்னாரு. அது முதல்லேருந்து எனக்கு சிவகுமார்னா ரொம்ப ரொம்ப பிரியம் அவருக்கு, அவரை பார்த்தா எனக்கு. அப்புறம் நாசர் சாரு, கார்த்திக், விஷால் எல்லாரும் இந்த நடிகர் சங்க எலெக்ஷனில் ஜெயிச்சாங்களே, அது முதல்ல நான் வாழ்த்துகள் சொல்கிறேன். நான் அப்போ ரொம்ப டாப்பில் இருக்கும்போது 50,000 ரூபாய் நடிகர் சங்கத்துக்கு கொடுத்தேன்.
ஒரு ஆஃப் பண்ணி
விகேஆர் சொன்னார், ஐயோ ஐயோ என் கண் இல்லைம்மா, நீ எப்படி கொடுத்த பாரு 50,000. அந்த காலத்தில் 50,000ன்னா கொஞ்சம்
ஆமா,
பெரிய தொகை
ரொம்ப பெரிய.
பெரிய பெரிய.
எப்போ
ஐயோ ரொம்ப ரொம்ப இதுமா, எவ்வளோ நல்லா நீ கொடுக்குற, யாரும் கொடுக்க மாட்டாங்க, நீ கொடுத்தேன்னு. அதுக்கு எனக்கு ஒரு ரெசிட்டி வரல, அது என்னாச்சுன்னு தெரியல.
அதுதான் என் சிக்கல்.
அப்போ நான் அதை பற்றி கவலையப்படல, ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தேன். ஆனால் இவங்க எல்லாம் இப்போ வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வந்து யங்ஸ்டர்ஸு, அவங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியுடைய கஷ்டம் நஷ்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு என்னன்னா, நான் பெங்களூரில் பிறந்திருந்தாலும் எனக்கு புகுந்த வீடு மெட்ராஸு, அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
பெரிய விஷயம். லைவ்.
என்னுடைய உயிர் போகணுன்னு கூட நான் சாமியை வேண்டிக்கிறது நான் மெட்ராஸில் தான் என்னுடைய உயிர் போகணும்.
ஓ கிரேட்.
நிறைய நாள் இருப்பீங்க, பல வருஷங்கள் இருக்கணும்.
ஏன்னா
இன்னும் என் பொண்ணு கல்யாணம் எல்லாம் இருக்கு.
இருப்பேம்மா, இருப்பேன், அது 100 வருஷம் வேணாலும் இருந்தா கூட நான் இங்கே என் உயிர் போச்சுன்னு அவங்க எல்லாம் வந்து என்னை பார்ப்பாங்க.
பட் நீங்க சகாப்தங்க, பார்த்து பார்த்து
நான்
ஏன்
பழைய படங்களை பார்த்து பார்த்து ரசிக்கணும்.
பெங்களூர்ல இருந்தால் யாரும் என்னை வந்து
நீங்கள் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவங்க, ரொம்ப வருஷம் இருப்பீங்க.
ஐயே இல்லம்மா, பெங்களூர் வந்தா உங்களை பார்க்க போறோம்.
அந்த எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி நடந்துக்கிட்டு வந்து இன்னைக்கு நானும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு போடுற மாதிரி ஆண்டவா என்ன
புரட்சி செய்த பெண்,
ஓ கிரேட்.
வச்சிருக்காரு.
புரட்சி பெண்மணி.
என் வாழ்க்கையில எம்ஜிஆரை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். அவர் என்னை நாடோடி மன்னன்ல நான் வர்ற சீன்லேருந்து கலர் போட்டார். ஏன்னா புது பொண்ணு ஜனங்க பார்ப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ ஒரு
ஓ பிளாக் அண்ட் ஒயிட் போட்டேன், கலர் படத்தில் வர சீனில்
இன்ட்ரடக்ஷன்
படத்தில் வரேனோ அப்போ இந்த கலர் போட்டு அந்த படம் ஓஹோன்னு ஓடிச்சு.
கலர்
அதுக்கப்புறம் அவரு நான் நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணோம். எனக்கு நிறைய புத்தி சொல்லியிருக்காரு, நிறைய நான் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவரை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அவருடைய ராமாவர தோட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து நல்லபடியாக முடிஞ்சு அது கண்டிப்பாக நான் எத்தனை தடவை அங்கே போய் நான் சாப்பிட்டுருக்கேன், அவரோட பேசியிருக்கேன். அதனாலே அவருடைய வெறும் அவரை நீங்கள் வந்து தெய்வம்னு சொல்கிறது மட்டும் போகாது, அவருடைய அந்த இடம் மட்டும் என்னைக்கு சாஸ்வதமாக நல்லா
நினைவிடமாக இருக்கும்.
அது கோயில் கோயில் மாதிரி ஆயிடும். அது
நல்லா பண்ணுவாங்க.
கோயில் மாதிரி ஆயிடணும். எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் ஃபோட்டோ நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அவங்க வேலையை பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு அவர் இன்னும் எங்களுக்கெல்லாம் உயிரோட தான் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவரால் தான் இன்னைக்கு saroja devi, இல்லைன்னா saroja devi கிடையாது. அதனால் நான் எனக்கு வந்து எம்ஜிஆர் ஒரு தெய்வம், சிவாஜி அவர்கிட்ட எத்தனை ஆக்டிங் கற்றுக்கிட்டேன். ஜெமினி கணேஷ் ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அவர் எல்லாரோட நான் ஆக்ட் பண்ணேன், இவரோட ஆக்ட் பண்ணேன். இவர்கிட்டயும் நிறைய டிசிப்ளின் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர் இன்னைக்கு இவ்வளோ ஒரு டிசிப்ளினோட இருக்கார். அவருடைய பிள்ளைங்க எல்லாம் எவ்வளோ நல்லா, சூர்யா என்னை வந்து ஆதவனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் நடந்தால் எங்கே இதாகும்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டே போவார். எவனோ ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறதே விடு, அம்மாவெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதே அப்படின்னு. அதே குணம் பசங்களுக்கு வந்திருக்கு. நான் எல்லாரையும் வேண்டிக்கிறது அவங்க அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிட்டு அதை வந்து அவங்க எப்படி நல்லா நடந்துக்கிறாங்களோ அதை வந்து நம்ம இந்த சொசைட்டி காட்டணும். நம்ம இந்தியாவில் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க எல்லாரையும் அப்படின்றது அன்பை காட்டணும். நம்ம வேற ஒன்றும் எதிர்பார்க்கறதில்லை யாருமே. அந்த அன்புனால் தான் நான் இங்கே வந்து மெட்ராஸுக்கு நான் வரணுன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏதோ
எல்லாரையும் பார்க்கறதுக்கு
இல்லை, தான் வந்து பேர் வாங்கின நெடிய காலம் வாழ்ந்த இடத்துல திரும்பவும் வாழணும்னு இந்த ஃப்ளாட்டை வந்து விலைக்கு வாங்கிக்கலாம்னு நினச்சிப்பாங்க.
எல்லாரும் வந்துடுவாங்க.
அங்கே பேலஸ் இருக்குது, பெங்களூர் இருக்குது, பேலஸ் மாதிரி இருந்தாலும்
பெரிய வீடு அது.
பெரிய வீடு.
நம்ம எந்த ஊரில் உலகத்துக்கு எந்த ஊர் வழியாக போனோம், எந்த திரைப்படம் வழியாக போனோம், எந்த தமிழ் திரைப்படம் நம்ம கேள்வி பண்ணிச்சோம், அந்த ஊரில் அந்த மக்களோட வாழணும்னு இந்த ஃப்ளாட்டை வாங்கியிருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தமிழ்நாடு மேலேயும் மெட்ராஸ் மேலேயும் தமிழ் திரையுலகத்து மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்க.
மெட்ராஸ் எப்ப வந்தாலும் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஃபோன் பண்ணுவாங்க.
நான் எனக்கு வந்து என் உயிர் இருக்கிற வரைக்கும் தமிழ் மக்கள், என் அன்பு தெய்வர் எம்ஜிஆர், சிவாஜி கணேஷ், இப்போ கூட சிவாஜி கணேஷ் வீட்டுக்கு சாப்பாடு போட்டுடுவேன்.
ஃபோன் பண்ணி
அதனால எனக்கு இங்கே வந்து என்னமோ ரொம்ப இங்கே வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் ஆகிடுது.
சந்தோஷமாக ஃபீல்
என்னன்னு தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு
குட் எனர்ஜி.
இல்லை ரொம்ப
ரொம்ப பிரியம் சென்னை, ரொம்ப இஷ்டம். அது என்ன புரியல எனக்கு, இங்கே வாழ்ந்தது இல்லையா?
கண்டிப்பாக நம்ம வாழ்ந்து காண முடியும். தென்னிந்திய நடிகர் சங்கம்னா 4 மொழியை சேர்ந்தவங்க தான் தமிழ் நடிக்கிறோம்.
ஆ
இதில் வந்து நாம் இந்த ஒரு கலையுலகத்து ஒன்று தான் வந்து ஜாதி மதம் ஒரு மொழி வித்தியாசம் இல்லாமல் இருக்கிறோம்.
கரெக்டு.
இது தொடர்ந்து இருக்காத தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சுருக்காங்க. அதை மாற்றி தமிழ் நடிகர் சங்கம்னு வச்சுட்டு அப்புறம் தெலுங்குன்னு வச்சிங்கன்னா தமிழ்
அந்த ஒரு ஸ்டாச்சு இருக்கு, ஒரு ஸ்டாச்சு.
ஒரு தாய்,
படங்களை தமிழ் நடிகர் மட்டும் நடிச்சிட முடியுமா? அப்போ தமிழில் இப்போ பிரிவுகளில் வரும். இது வந்து கலையில் வந்து நம்ம பிரிக்க வேண்டாம். இந்த கலையில் வந்து நமக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே வந்து எல்லா மொழியிலும் வந்து நடிச்சுக்கலாம். அந்த மாதிரி
அந்த அம்மாவை 4 பேர் கட்டி
4 குழந்தைங்க,
ஆமாம் ஆமாம்
பிடிச்சிருக்கா, 4 குழந்தைங்க. அது தெலுங்கு, தமிழ், கன்னடம்,
ஆமாம் ஆமாம்.
மலையாளம்,
அப்புறம் மலையாளம்.
நம்ம விட அவங்க விஸ்தாரமாக ப்ராடாக இருந்திருக்காங்க.
அப்புறம் பாவம் கேஆர் விஜயா கேரளாலேருந்து வந்தாங்க ஓட்டு போட.
நம்ம நேராக போயிட வேண்டாம், அவ்வளோதான். ஆமாம்,
நான் பெங்களூர்லேருந்து வந்தேன், தெலுங்குலேருந்து ஜமுனா வந்தாங்க.
ஓட்டு போடுறது
எத்தனை பேர் எல்லாரும் வந்தாங்க. அதை இன்னைக்கு
இல்ல, நார்த்ல இருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து போட்டாங்க.
அதான் அதான் பெரிய
வந்து அதை சேஞ்ச் பண்ணிடலான்னா அவங்களுக்கு பாவம் அந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் தெரியாது.
அது இல்லைம்மா, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பண்ண இல்லை, அது
நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம்
அது பாரம்பரியம்க்கா, பண்ண மாட்டாங்க.
அது பண்ண மாட்டாங்க. செய்ய வேண்டிய வேலை நிறையா இருக்குது.
மேஜர்.
அதனால் பேர் சேஞ்ச் பண்ணுறது அதை விட நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு.
அதனால அது நீங்கள் வந்து எல்லாரும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக அந்த பில்டிங்கு சீக்கிரம் கட்டிடுவீங்க. நாங்கள்லாம் அங்கே வருவோம்.
இன்னைக்கு
இன்னும் போக போக நான் நடிகர் சங்கத்துக்காக என்னை எதுக்காவது கூப்பிட்டாங்கன்னா வருவேன்.
கண்டிப்பாக
என்னால் ஆனது.
கண்டிப்பாக.
ஏன்னா எம்ஜிஆருடைய கொள்கையில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அவர் வந்து அவருடைய எல்லா பணமும் மக்களுக்காக கொடுத்தாரு. நான் என் குழந்தைகளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுட்டு, ஏன்னா அவன் தெருவில் நிற்கக்கூடாது, மிச்சது என்னால் எவ்வளோ முடியுது, எவ்வளோ இன்கம் வந்துக்கிட்டே இருக்குமோ அதே நான் ஒரு தானமாக
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஓகே.
கொடுத்துட்டே வரேன் நான்.
ஆமா, இதுவே பெரிய விஷயம் தானம்மா. இன்னைக்கு பர்த்டே, உங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு பிளஸ்ஸிங் வாங்கிட்டு போலான்னு வந்தோம். நீங்க நாங்க எதிர்பார்க்காம வந்து சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்காக, வெள்ள நிவாரண நிதிக்காக எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்காக 5 lakhs கொடுத்துருக்கீங்க.
இல்லை கண்டிப்பாக எங்கள்
என்ன நீங்க கொடுத்தது வந்து அது எதிர்பாராத ஒண்ணு. அதுவும் அப்படி அது அந்த ஆமா,
ஆர்டிஸ்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இல்லைம்மா, உங்கள் லெவலில் நீங்கள் 5 லட்சம் கொடுத்தது எங்களுக்கு 5 கோடி மாதிரிம்மா.
நிச்சயமா
சரி 5 கோடி மாதிரி.
ஏன்னு கேட்டால் அப்படிதான்.
ஆமா.
Because ஏன்னா இன்றைக்கி உனக்கு இளைய தலைமுறைக்கு சாதாரணமாக இருக்கலாம், எங்கள் காலத்தில் நாங்கள் வாங்கின காலத்துக்கு நமக்கு பெரிய விஷயம்.
ஒரு ஆர்டிஸ்ட்டு அது நம்ம எதுக்கு சொல்கிறேன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் ஆகணும். ஒரு ஆர்டிஸ்ட்டு பெங்களூர் ஃபோன் பண்ணிட்டு வாடகை கட்ட முடியல, நான் பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க, என்னால் அது தாங்க முடியல. உடனே இங்கே பெங்களூரில் நல்லி செட்டியார் ஃபோன் பண்ணி, சார் கொண்டு போய் நீங்கள் 25,000 அவங்களுக்கு கொடுத்துருங்க, நான் இங்கே பெங்களூர் நல்லியில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தனுச்சேன். ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் ஒரு கௌரவத்தோடு நம்ம வாழணும் இல்லையா? அதுக்காக நம்ம வந்து யார் கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்கள நம்ம தெரிஞ்சதுன்னா, ஒரு ஆக்டரு ஒரு ஆக்ட்ரஸோட ஆக்ட் பண்ணார் அவர் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ரொம்ப கஷ்டம்.
மனோ சொன்னார், அப்புறம் அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. வயசான நடிகைகள் மட்டும் கஷ்டப்படக்கூடாது, நல்லா
நிச்சயமாமா, நிச்சயம். எங்களுடைய
அதுதான் அடிப்படை
மகாராணி
எங்களுடைய நடிகர் சங்கத்துடைய முன்னுரிமையே அவங்க
நோக்கமே அதாம்மா, இவங்க நோக்கமே.
மகாராணி
தான்மா.
ஆமாம் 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 ஆமாம்.
மாதிரி வாழ்ந்துட்டு அவங்க எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னா, நீ என்னைக்கும் நடந்து போகக்கூடாது, யார்கிட்ட கை நீட்டக்கூடாது, மிஸ்ஸஸ் ஹர்ஷான்னா எப்போவுமே டாப்லேயே இருக்கணும் நீ
எப்படி
இப்ப இவங்கெல்லாம் இருக்காங்க பயங்கர ஒர்க்கர்ஸ்,
இருக்கும்போது
எல்லாமே சொன்னால் ராத்திரி பூரா வேலை செய்கிற ஆட்கள்
நைட் அண்ட் டே. ஆமா,
எல்லாம் பண்ணுவீங்க.
சொல்கிறேன்.
கொஞ்சம் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
நான் நாளைக்கு வந்து ஒரு ட்ரூப் வந்து போதுமா? நாமக்கல், திருச்சி, மதுரை அங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனை பேர் நாடகத்தை நடிச்சவங்கெல்லாம் இருக்காங்களோ போய் வந்து டேட்டா கலெக்ட் பண்றதுக்கு
தமிழ்நாடு தமிழ்நாடே சொல்லு டோட்டலா. எந்தெந்த ஊர்ல நாடக நடிகர்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம்.
இல்ல, அக்கா சொல்றது நாடக நடிகர்கள் மட்டும் இல்ல, சினிமாலையும்
போறாங்க. இல்லை அதான்,
இல்லை இல்லை,
இருக்கக்கூடிய எல்லாரையும்
ஆமா சினிமா அதான் நம்ம எல்லா நடிகர்களையும் நம்ம பார்த்துக்கிறோம்.
பொதுப்படையாக தான் எல்லாமே. இன்றைக்கி 70 80 வயசு தாண்டி வந்து வசதி இல்லாமல் துன்பப்படுற ஆள்
நம்ம கஷ்டப்படக்கூடாது. நம்ம முடிஞ்சா நம்ம ஃபியூச்சர்ல ஒரு முதியோர் இல்ல அஜெண்டா கூட போட்டு வச்சு நம்ம
ரொம்ப கஷ்டப்படும்,
ஆமாம் ஆமாம்
படிச்சோம். ஆனா நம்மளுடைய 24 இதுல அதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயம்.
வேணும்னா நம்ம என்னன்னா ஒரு நல்ல சௌகரியமாக இருக்கிறவங்க, நிறைய பணம் இருக்கிறவங்க, என்னுடைய வில்லிலே எழுதியிருக்கேன்.
ஆமாம்,
நான் லக்ஷ்மி மிஷன் ஷேர் ஹோல்டர்.
ம், சரி மேடம்.
நான் கோயம்புத்தூர் தேவராஜ நாயுடு, அதுக்கப்புறம் விஜயவர்தன், அதுக்கப்புறம் அவர் பிள்ளை.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் கதிர்மில்ல கூட ஷேர் ஹோல்டராக இருந்தீங்க ஒரு காலத்தில், தெரியும் எனக்கு.
எனக்கு நான் போட்டது அந்த காலத்தில் 50,000.
ஆமாம்,
இப்போ இந்த வருஷம் எனக்கு 9 lakhs dividend கொடுத்துருக்காங்க.
பெரிய விஷயம்.
ஆமாம், அவ்வளோ நல்லா நடக்குது.
நல்லா ஸ்டடியாக போயிட்டுருக்குது. நல்லா நிர்வாகம்
நம்ம இது நான் அதை வில்லே எழுதியிருக்கேன். அந்த படத்தை யார் நல்லா இருந்து கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க.
பண்ணுற ஆர்கனைஸ் பண்ணுறோம், பயன்படுத்தணும்.
என் பொண்ணு எல்லாருக்கும் சொல்லி வச்சுருக்கேன், அந்த பணத்தை எவ்வளோ வருதோ அதை வந்து அந்த இதுக்கு நல்லா விசாரிச்சுட்டு யாரையாவது கேட்டுட்டு அப்புறம் ரொம்ப யாராவது வேணும்னு
அப்படியே இல்லை, அதை செக் பண்ணி கொடுக்கணும் சொல்லணும்.
பண்ணி கொடுங்கன்னு எதெல்லாம் வில்லெல்லாம் எழுதாச்சு. பார்த்துங்க எவ்வளோ புத்திசாலி இல்லை.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
ஆமா.
Happy birthday, dear Saroja அக்கா.
அதை வந்து நீ தான் முதல்ல, நீ தான் முதல்ல சாப்பிடணும், நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
Happy birthday.
இருங்க, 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 முதல்ல நான் நீ.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.